மனித இரக்கத்தன்மை அற்ற ஒரு மனிதனாக, ஒரு நாடாக, ஒரு அரசாக இஸ்ரேல் அரசு இருக்கிறது என்பதை நாம் சொல்ல வேண்டியதில்லை. நேற்றைய தினம் துருக்கியினுடைய அதிபர் சொல்லுகிறார், மனித மிருகம் என்று சொல்லுகிறார். அவர் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் அவ்வளவு ஹார்டா திட்டுறதில்லை, இருந்தாலும் தெளிவா சொல்லிட்டார். துருக்கி அதிபர் என்ன சொல்றார் ஸ்டேட்மெண்ட்? இஸ்ரேலினுடைய ராணுவம், அரசாங்கம் நெதன்யாகு குறித்து அவர்கள் சொல்லுகிற பொழுது காட்டு மிராண்டிகள் என்றே தெளிவாக சொல்லிவிட்டார். அப்போ அந்த அளவிற்கு உலக நாட்டினுடைய அதிபர்களுக்கே வெறுப்பை உண்டாக்கக்கூடிய செயலை செய்யக்கூடியவர்களாகத்தான் இந்த யூதர்கள், யகூதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் குறித்து என்ன, அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா? இப்ப பாத்தீங்கன்னா கூகுள்ல போய் நிறைய மக்கள் சர்ச்சை செய்யறாங்க இந்த போருக்கு அப்புறம். குறிப்பா இது மூன்றாம் உலக போரை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கு. ரஷ்யா உக்ரைன்கிற போதும் மூன்றாம் உலக போரான்னு நினைச்சான். காசா திருப்பி அடிக்கிற பொழுது மூன்றாம் உலக போர் வந்துருச்சா, ஹிஸ்புல்லா சேர்ந்த உடனே வந்துருச்சா அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தான். இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த யுத்தம் சில நாடுகள் இந்த பக்கமும் சில நாடுகள் அந்த பக்கமும் சேர்ந்து மூன்றாம் உலக போர் வந்து விடுமா என்று அதிகமாக கூகுள்ல சர்ச்சை செய்கிறார்கள். குறிப்பா இஸ்ரேல் யார் என்று தேடுகிறார். இஸ்ரேல் குறித்து ஒவ்வொரு முஸ்லிம்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், அவனுடைய குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எங்க அவனை பத்தி பேசணும்னு நம்ம நினைக்க கூடாது. ஒரு எதிரி அவனுடைய செயல்பாட்டிலிருந்து ஒரு முஸ்லீம் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய குணாதிசயங்களையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். முதல் கெட்ட குணம் என்னன்னா, அவன் தன்னை உயர்ந்தவனாக நினைத்துக் கொள்வான். இந்த உலகத்திலே வாழ தகுதியானவர்கள் யூதர்கள் மட்டும்தான் என்று சொல்லுவான். அவனுடைய நிறைய புத்தகங்கள் அதை எழுதி வச்சிருக்கிறான். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியான மனித இனங்களில் யாருங்க தகுதின்னு வந்தா அந்த நாடு இந்த நாடு, ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒவ்வொரு நாங்க தான் உயர் ஜாதி எல்லாம் சொல்லுவான் இல்லையா? எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றான் அவன், உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்கள் நாங்கள் மாத்திரம்தான், இந்த பூமியிலே வாழக்கூடிய மக்களில் சிறந்தவர்கள் நாங்கள் தான். அவனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம். இன்னொன்னு, அவனுடைய மூதாதையர்கள் என்ன சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, நீங்கள் இறைவனினுடைய அருளை பெற்றவர்கள், சுவனவாசிகள், நீங்க என்ன பண்ணினாலும் இறைவன் உங்களை ஒன்னும் சொல்ல மாட்டான், ஒன்னும் கேட்க மாட்டான் என்ற அந்த வார்த்தையை அவருடைய முன்னோர்கள் தூவி விட்டு போயிட்டான். யாருங்க அவங்க முன்னோர்கள் கேட்டா வேற யாரும் இல்லை, தௌராத்து கொடுக்கப்பட்டவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகள். இதனுடைய தொடக்கம் எங்க இருக்குன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வம்சாவளியிலிருந்து அந்த யூதர்கள்லாம் வர்றாங்க. ஒரு வரலாற்றை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நீங்க போரா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், தௌராத்தை தான் அவன் அப்படி சொல்றான், தோராமா தௌராத்து. அந்த தௌராத்து வேதங்கள்ல சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வழித்தோன்றல்கள் தான் முழுக்க முழுக்க நிறைய நபிமார்கள் வந்தார். அதுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் வந்தார்கள். அவர்களுக்கு குர்ஆன் கிடைத்தது. மற்ற எல்லா வேதக்காரங்களையும் பாருங்க, அந்த பக்கம் தான் வந்திருப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இன்னொரு வாரிசு மூலியமா தான் வந்திருப்பான். இவங்க எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா தான் வேதத்தை கொடுத்தான். தௌராத்து மூசா அபுரானி, தௌராத் என்ற கிதாப் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அபுரான் என்ற அந்த மொழியில கொடுக்கப்பட்டது. மக்தப் குழந்தைங்க ஓதுவாங்க, தௌராத்து மூசா அபுரானி, ஜபூர் தாவூத் யூனானி, இஞ்சில் ஈசா சுரியானி, ஃபுர்கான் முஹம்மது அரபானி. நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க, மறந்துருப்போம், ஆனால் ஞாபகப்படுத்தும். ஃபுர்கான் முஹம்மது அரபானி, குர்ஆன் என்பது அரபு மொழியிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டதோ அதே போன்றுதான் யூதர்களுக்கும் தௌராத் என்றும் வேதம் கொடுக்கப்பட்டது. அதுவெல்லாம் காலப்போக்குல மனிதர்கள் கையாடல் பண்ணிட்டான். காசுக்காகவும் பணத்துக்காகவும் சுகபோகமாக வாழ்வதற்காகவும் தௌராத் என்ற கிதாபில அவனுடைய சுய கருத்தை நுழைக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படி நுழைச்ச கருத்து தான், யூதனா நீ பிறந்தா இந்த உலகத்திலே நீதான் சிறந்தவன், மாத்திரமல்ல நீ என்ன தவறு செய்தாலும் கடவுளுடைய கருணை உனக்கு இருக்கும், அதனால் என்ன வேணாலும் பண்ணு என்று அவர்கள் எழுதி கொடுத்தது. அவர்கள் வேதத்திலே இருக்கு என்று நம்பியதின் காரணமாகத்தான் அட்டூழியத்தினுடைய உச்சகட்ட அவன் தான். ஏன்னா ஒரு நாடு இன்னொரு நாட்டுல நுழையிறதே தப்பு, நுழைஞ்சு உளவு வேலை பார்த்து அங்க இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாம் தூக்குறான்னு சொன்னா இவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு செயல். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இரண்டு மனிதன் தனியாக பேசிக் கொண்டிருக்கிற பொழுது மூன்றாவது அவர்கள் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைவது ஹராம். தடுத்தாங்க, அது அவர்கள் உரிமை, உள்ள போகக்கூடாது. அப்படி இருக்கிற பொழுது அவ்வளவு பேணுதல் சொல்லப்பட்ட அற்புதமான மார்க்கம் இஸ்லாம் இல்லையா? ஆனால் இந்த யூதர்களுக்கும் கிதாபு கொடுக்கப்பட்டது, வேதம் கொடுக்கப்பட்டது, நல்வழி காட்டப்பட்டது. ஆனால் அவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள். ஒரு நாட்டில் நுழையிறதே குற்றம். இந்த நாட்டில் நுழைஞ்சு அனைத்து உளவு வேலையும் பார்த்து ஒரு நாட்டை சின்ன பின்னமாக ஆக்குகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய மோசடிக்காரர்கள்.
நமக்கெல்லாம் தெரியும், ஈவு இரக்கமே அந்த மக்களுக்கு இல்லையோ என்றுதான் தோன்றுகிறது. அதில் வேண்டுமானால் ஒரு சிலர்கள் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் அநேக நபர்கள் இந்த குணாசியத்தில் தான் இருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு அது அப்படி ஊட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஜெருசலம், இது நமக்கான பூமி, இந்த இடத்தை எப்படி எப்படியும் இது என்ன விலை கொடுத்தும் விட்டு கொடுக்க கூடாது என்றெல்லாம் அவர்களுக்கு ஊட்டப்பட்டு நஞ்சு ஏத்தப்பட்டதுனாலதான் அவ்வளவு வெறியோடு அவன் நடந்து வருகிறான். சுத்தி இருக்கிற எல்லா முஸ்லீம் நாட்டையும் காலி பண்ணணும்னு சொல்லி அமெரிக்காவோட ஒரு உடன்படிக்கை வைத்துக் கொண்டு அவன் சுற்றி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் எவ்வளவு கேவலப்படுத்துறான்னா, திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே கேவலப்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் எல்லாம் யூதன் தான். யூதனுக்குன்னு தனி வீடு கிடையாதுங்க, அவர் நாடோடி. அந்த காலங்களிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலிருந்தே இவன் நன்றி கெட்டவன் என்று திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்டது. இந்த சமூகம், முஸ்லீம் சமூகம் புரிஞ்சுக்கணும், யகூதினா யாரு, யூதன்னா யாரு, அவன் எவ்வளவு நமக்கு எதிரானவன், அவனோடு நாம் ஐக்கியப்படவோ அவன் மீது இறக்கப்படவோ அவனோடு சேரவோ நட்பு கொண்டு வரவோ மனித இனமாகவோ கருத முடியாத அளவிற்கு கேடுகட்ட செயலை செய்தவர். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், நான் அவ்வளவு நியாமத்தை கொடுத்தோம் புறக்கணிச்சவர்கள் இவர்கள் தான். ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, உலகத்துல வாழுகிற பொழுதே சுவன உணவை எந்த சமுதாயம் சாப்பிட்டிருக்காரு. மண்ணு செல்வா திருக்குர்ஆன்ல சொல்லுவான். மண்ணு மண்ணுன்னா நம்ம இங்க இங்க இருக்கிற மண் இல்லைங்க, அந்த உணவுடைய பேரு மண்ணு செல்வான்னு சொல்லி அப்படியே வானத்துல அது அப்படியே சுவனத்து உணவு இறங்கி வரும். வேலை வேலைக்கு சாப்பிடுவாங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு சமூகம். கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே அல்லாவிற்கு மாற்றம் செய்ய ஆரம்பித்தார். உருவ வழிபாட்டை கொண்டு வந்தார். அல்லாவிற்கு எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதையெல்லாம் செய்ய துணிந்தவர்கள். மாத்திரமல்ல, இவர்கள் இழிவுக்குரியவர்கள் என்று அல்லாஹ்வால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய செயலில் இருந்து உங்கள் செயல் முற்றிலும் மாற்றமாக இருக்கும். முற்றிலும் மாற்றமாக இருந்தால்தான் நீ முஸ்லிம். இல்லைங்க, அவரு மனிதர் தாங்க, அவரு செஞ்சு நம்ம எங்க செய்யக்கூடாது அப்படின்னு கேட்க முடியாது. அவர் மனிதர் தான். ஆனால் அடையாளங்களில், அவருடைய குணாதிசயங்களில், அவருடைய செயல்பாடுகளில், வாழ்வியல் ஸ்டைலில், வாழ்வியல் முறையில் முற்றிலும் நீ மாறுபட்டு இருந்தால்தான் நீ உண்மை முஸ்லிம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாலஃபுல் யஹூத வன் நசாரா, நசராக்களும் யகூதிகளும் ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் முஸ்லிம் ஆகிய நீங்கள் அவனுக்கு நேர் மாற்றம் செய்யுங்கள். சாதாரண நோம்புல கூட மாற்றம் செய்யுங்க. அப்ப ஒரு நோம்பு வைக்கிறானா நீ டபுள் நோம்பு வை, அது ஒரு நோம்பு அன்னைக்கு வைக்கிறானா அன்னைக்கு வைக்காத, அடுத்த நாள் மாற்றி வை. இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்ட சமூகம் முஸ்லிம் சமூகம். இன்னைக்கு நிறைய பேருக்கு யூத யகூதினா தெரியல, அவர் ஒருத்தவர் அவர் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிறாங்க. முஸ்லிம்களுக்கு அவர்கள் எவ்வளவு தூரம் அந்த காலத்திலிருந்து இந்த கியாமத் நாள் வரைக்கும் அவர்களோடு பிரச்சனை முட்டிக்கொண்டேதான் இருக்கும். சரி, இப்ப ஈரான் சண்டை போட்டுட்டு இருக்கு, அடிச்சு துவம்சம் பண்ணி இஸ்ரேலை பூரா காலி பண்ணி முடிஞ்சாலும் கூட யூத அப்படி நம்ம நினைக்க முடியாது.
என்ன காரணம்னு சொன்னா, கியாமத்து நாள் வரை, உலக அழிவு வரை இந்த யூதர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். இவருடைய மக்கள் தொகை எவ்வளவுன்னு பார்த்தா உலகம் முழுக்க, இஸ்ரேல் மட்டும் சேர்த்து இல்லை, உலகம் முழுக்கவே பார்த்தா வெறும் ஒன்றரை கோடி பேர் தான். ஆனால் இவர்களுடைய டார்கெட் பூரா முஸ்லீம், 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 முஸ்லீம் அழிக்கும். ஏங்க இவ்வளவு வெறி, ஒரு இனவெறி அப்படின்னு பார்த்தா, அந்த மூ முந்தை முந்தைய காலங்கள்ல ஊட்டப்பட்ட அந்த விஷ, எங்க சமூகத்துலதான் நபி வரணும், நாங்க தான் உயர்ந்தவர்கள், உங்க சமூகத்துல, அதான் அரபி அரபி கண்ட்ரியில முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு நபி வந்தது எங்களுக்கு ஆகாது, பிடிக்காது. அதற்கு எதிராக எவ்வளவு விஷமத்தனமான கருத்துக்களை அவருடைய புத்தகத்திலே பதிய வைக்க வேண்டுமோ அதை பதிய வைத்து விட்டார்கள். முஸ்லிம்களை எவ்வளவு வெறுப்புக்கு ஆளாக்க வேண்டுமோ அவ்வளவு வெறுப்புக்கு ஆளாக்கி வைத்து விட்டார்கள். நேற்று இன்றைக்கு அல்ல, அன்றிலிருந்து இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த கியாமத்து நாள் வரை. எப்படி கியாமத்து நாள் வரைக்கும் இருப்பானா? ஒரு ஒன்றரை கோடி பேரு இவ்வளவு ஆட்டி படைப்பானா அப்படின்னா, தஜ்ஜாலை பத்தி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, தஜ்ஜால் வந்த உடனே எழுபதாயிரம் பேர் உஸ்பஹான் பகுதியில் இருக்கக்கூடிய யகூதிகள் அவரோட போய் சேர்ந்துக்கிடுவானாம். எத்தனை பேருங்க? அப்ப இன்னும் எத்தனையோ எத்தனையோ கோடி அவன் வரத்தான் செய்வான். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எழுபதாயிரம் யகூதிகள் தஜ்ஜாலோடு போய் சேர்ந்து கொள்ளுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த யகூதியினுடைய பயணம் என்பது கியாமத்து நாள் வரை அவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டேதான் இருப்பார்கள். அது ஒரு முஸ்லிம்களுக்கு அது ஒரு சோதனை. தஜ்ஜாலையும் அல்லாஹ் படைக்கணும், சைத்தானையும் அல்லாஹ் படைக்கணும், இதெல்லாம் ஒரு சோதனை இல்லையா? ஏன் அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கணும்? நம்மள அல்லாஹ் தானே படைச்சான். நூறு தாய்க்கு மேல அல்லாஹ் நம்ம மேல பிரியம் வச்சிருக்கிறான்லாம் சொல்றான் இல்லையா? ஏன் இப்ப நம்ம கஷ்டம் வருது? சோதனை. அப்போ அந்த இஸ்ரேலவர்கள், குறிப்பாக அந்த யகூதிகள், யூதர்கள் யகூதிகள் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். யூதர்கள் யகூதிகள், நசராணிகள் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள். அந்த யகூதிகள் இருக்கிறார்களே, அவர்களுடைய மிக மோசமான பண்பு, நாம் தான் உயர்ந்தவர்கள், நம்மை தவிர மற்ற அனைவர்களுக்கும் தாழ்ந்தவர்கள் மாத்திரமல்ல, எது செய்தாலும் இறைவன் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டான் என்ற அந்த மோசமான எண்ணம் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த காலகட்டத்தில் கொலை செய்வதற்காக வேண்டி துணிந்த ஒரு கூட்டம் தான் இந்த யூத கூட்டம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், லபீத் இப்னு ஆசம் என்ற ஒரு யூதன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்வன வச்சான்.
செய்வன திருக்குர்ஆன் ஷரீஃபிலே உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் நடந்த நிகழ்வுகள் திருக்குர்ஆன் ஷரீஃபில் இருக்கு. சரி, செய்வன செஞ்சா பலிக்குமா பலிக்காதான்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கும். ஒருத்தனுக்கு செய்வன வச்சாச்சு, பலிச்சிருமா அப்படின்னா அது பலிக்கிறதும் பலிக்காது அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. சில நேரங்கள் அல்லாஹ்தால ஆகுமாக ஆக்குவான் சோதனைக்காக. சில நேரங்கள்ல எவ்வளவு செய்வன செஞ்சாலும் அது எடுபடவே எடுபடாது. சரி, விஷயத்துக்கு வந்துடும். லபீத் இப்னு ஆசம் என்பவன் யூதன். பொதுவா யூதன்கள் வந்து இந்த ஜின்னுகளுடைய வைத்துக் கொண்டு நிறைய வேலை பார்ப்பவர்கள். அவர்கள் குறித்து வரலாற்றிலே பதிவு செய்வார்கள், விரோதியை களத்திலே நேருக்கு நேராக சந்திப்பதற்கு பயந்தவர்களாக செய்வினை போன்ற விஷயங்களை இவர்கள் முன்னெடுப்பார்கள் என்று வரலாற்றில் அவர்களுக்கு நீங்காத ஒரு கரை இருக்கிறது, ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர் இருக்கிறது. அவ்வளவு மோசத்திற்குரியவர்கள் இந்த யூதர்கள். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா என்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல வர்றாங்க என்பதை அவர்கள் மறந்து விட்டார்களோ என்று நான் எண்ணுகிற அளவிற்கு அவருடைய சிந்தனை இருந்தது. ஒரு நாள் ஆயிஷா அம்மாட்ட கேட்டாங்க, ஆயிஷா, நான் எதை எதிர்பார்த்து அல்லாட்ட தெளிவு கேட்டேனோ அந்த தெளிவு எனக்கு வந்துருச்சு. எதை எதிர்பார்த்து அல்லாட்ட நான் தெளிவு கேட்டேனோ அந்த தெளிவு எனக்கு வந்துருச்சு அப்படின்னா. என்ன தெளிவுன்னா, நான் உறங்கி கொண்டிருக்கிற பொழுது ரெண்டு வானவர்கள் வந்தாங்க. தலைமாட்டில் ஒரு வானவர், கால் மாட்டில் ஒரு வானவர். அந்த ரெண்டு வானவர்கள்ல ஒருவர் சொல்றாரு, இவருக்கு செய்வினை செய்யப்பட்டிருக்கிறது. செஞ்சவன் யார் தெரியுமா? லபீத் இப்னு ஆசம் என்ப என்று இன்னொரு மலக்கு சொல்றாரு. இன்னொரு மலக்கு கேட்கிறாரு, எதுல செய்யப்பட்டிருக்கு? சீப்பு, முடி, இதெல்லாம் நான் மேஜிக்கு சொல்ற ஹதீஸ்ல வர்ற வார்த்தை. சீப்பு, முடி, ஆண் பேரிச்சம்பளத்தினுடைய குருத்து, இந்த மூன்று வஸ்துக்களை கொண்டு இவருக்கு செய்வினை செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த மலக்கு சொல்லுகிறார். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு நேர தன்னுடைய தோழர்கள் சஹாபாக்களை கூட்டிட்டு போய் குறிப்பிடப்பட்ட அந்த கிணத்துக்குள்ள இந்த பொருட்கள்லாம் இருக்கு, அதை எடுக்கிறார்கள், அதை அப்புறப்படுத்தி விடுகிறார்கள். வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆயிஷா நாயிட்ட வந்து சொல்லுகிற பொழுது ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, நீங்க அதை பார்த்தீங்களே, அதில் என்ன எழுதி இருந்துச்சு, அதை பிரிச்சு பார்த்துருக்கலாம் இல்லையா? செய்வினை செஞ்சான் செய்வினை செஞ்சான்னு சொல்றீங்க இல்லையா, பிரிச்சு பார்த்தா தெரிஞ்சிருக்குமே என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்தான், அல்லாஹ் அதை நீக்கிவிட்டான், அவ்வளவுதான். அதை பார்த்து அது என்ன இருக்கு ஏது இருக்குன்னு அதை போய் பார்த்து அது என்னுடைய சமூகத்திற்கு சொல்லுகிற பொழுது அது குழப்பத்தை விளைவிக்கும். அதனால் ஆயிஷா அதை அப்புறப்படுத்தி விட்டேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த தருணத்துல தான் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் என்ற இரண்டு சூறாக்கள் இறங்கியது. என்ன சூரா? குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். இந்த சூறாக்கு பேரு சூரா ஃபலக்.
சூரா நாஸ் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ். இந்த இரண்டு சூறாக்கள் இந்த நேரத்தில் இறங்கியது. அதனாலதான் இஸ்லாத்திலே சொல்லப்படுகிறது, யார் நமக்கு எந்த கெடுதியை, அது கந்திஷ்டியோ செய்வினையோ, எந்த கெடுதியை யார் நினைத்து யார் முற்பட்டு நமக்கு செய்ய துணிந்தாலும் இந்த இரண்டு சூறாக்களை ஓதி ஒருவன் பாதுகாப்பு தேடுகிற பொழுது அல்லாஹ் தஆலா முழுமையாக அவனை பாதுகாக்கிறான். இந்த சூரா தெரியாத ஆளே இருக்காது இல்லையா? அல்ஹம் சூரா தெரியும், அடுத்து அப்புறம் குலுஹுல்லா தெரியும். இந்த குல்லோது பிரபில் ஃபலக், குல்லோது பிரபின் நாஸ், இந்த சூறாவை நம்ம தொடர்ந்து ஓதுகிற பொழுது எப்பேற்பட்ட மனசுக்குள்ள திடீர்னு அப்படிலாம் தோணும் இல்லையா? ஒருவேளை செய்வன வச்சிருப்பானோ, ஒருவேளை கந்திஷ்டியால அப்படி இருக்குமோ அப்படின்லாம் அந்த மன ஓட்டங்கள் வருகிறது இல்லையா? அதுவெல்லாம் தவிடு முடிவாக ஆக்கப்படும். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அற்புதமான இரண்டு சூறாக்கள். அந்த சூறாவுடைய விளக்கத்தை நான் சொல்றேன் பாருங்களேன். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத். அல்லாஹ்ட்ட நம்ம ஒவ்வொண்ணா சொல்லி பாதுகாப்பு தேடுகிறோம். யாரெல்லாம் முடிச்சுல ஊதுறாங்க இல்லையா, முடிச்சுல முடிச்சு போட்டு ஃபோன் ஊதுறாங்க இல்லையா, இதுல இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நம்மளால அல்லாஹ் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறான். சில பேர் சொல்லுவான், இல்லைங்க அல்லாஹ் நான்னா தாங்க நடக்கும், அல்லாஹ் நான்னா தான் நடக்கும். ஆனால் இதன் மூலமாக ஒருவனுக்கு துன்பத்தை கொடுக்க முடியும், இதன் மூலமாக ஒருவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியும் என்பதால் தான் அல்லாஹ் நம்மளை பார்த்து என்ன செய்யறான், இதை சொல்ல சொல்றான். யார் யாரெல்லாம் முடிச்சிலே ஊதி ஓதுகிறார்களோ, முடிச்சிலே ஊதி சில கெட்ட வார்த்தைகளை சொல்லி ஓதி ஊதி அதன் மூலமாக இடையூறு தர நினைக்கிறார்கள் அல்லவா, அதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஒவ்வொரு ஆளையும் அல்லாஹ் தஆலா ஓத சொல்றோம். நமக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ, ஆனால் நாம் ஓதுகிறோம், நம்ம அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுகிறோம். ரப்பே, முடிச்சிலே ஊதக்கூடிய விஷயங்களிலும் வினை இருக்கிறது. ஒரு ஆள் முடிச்சில ஊதி இந்த இந்த மாதிரி நடக்கணும் அந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி கெட்ட ஜின்னு சைத்தானை கொண்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சா அது நடக்கும். அது யார் நடந்தா நடக்கும், அல்லாஹ் நாடுனா நடக்கும். அதான் முஸ்லீமுக்கும் மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம். இல்லைங்க ஒரு செய்வனை வச்சுட்டாங்க நடந்துருங்க, நம்ம என்ன சொல்லுவோம், செய்வனவை அது நடக்குமா நடக்காதா அது அல்லாஹ் டிக்ளேர் பண்ணணும். அல்லாஹ் நாடினால்தான். உலகமே சேர்ந்து ஒருவனுக்கு செய்வன வச்சால் அல்லாஹ் நாடாத்தான் நடக்கும். ஒரே ஒரு ஆள் ஒரு கூட்டத்துக்கே செய்வன வச்சா அதுவும் அல்லாஹ் நாடினா தான் நடக்கும். அதுதான் நம்முடைய ஈமான். இப்ப திருக்குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி தருகிறது? ஒரு மனிதன் முடிச்சிலே ஊதுகிற பொழுது சம்பந்தப்பட்டவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏற்படுத்துங்கிறதுனால தானங்க அல்லாஹ் தஆலா ஓத சொல்றான் நம்மள. முடிச்சிலே ஓதி ஊதுவார்களே, அதனுடைய கெடுதியிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ அல்லாஹ்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம.
அப்ப யூதன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லுவதற்கு செய்வினை போன்ற எல்லா காரியங்களையும் ஏற்படுத்தினான். அல்லாஹ் அதை தவிடுபொடியாக ஆக்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதைத்தான் நம்மால் என்ன செய்வான்னா, புகாரில ஹதீஸே வந்துட்டாலும் நம்ம அறிவு ஏத்துக்கறலங்க, அது எப்படிங்க செய்வினை, எனக்கு ஊரே சேர்ந்து எனக்கு செய்வன வைங்க, நான் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறேன் பார்க்கலாம்னு சவால் விடுவோம். நம்ம அந்த சவாலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. சில மறைவான விஷயங்கள் அல்லாஹ் அவனிடத்திலே விட்டுறணும், அவ்வளவுதான். ஏன் எப்படின்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணா இஸ்லாமே உனக்கு கையில இருக்காது, கடைசியில் நாத்திகனா போயிடுவது. புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய அற்புதமான ஹதீஸ், செய்வன உண்டா உண்டு, கண் திருஷ்டி உண்டா உண்டு, அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்பது நம்முடைய அசைக்க முடியாத ஈமான், அவ்வளவுதான். சரி, இதோட விட்டானுங்களா செய்வனிலிருந்து விட்டாங்கன்னா, இது தாண்டி ஹைபர் போர் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு யூத பெண்மணி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் வச்சுச்சு. விஷம் வச்சு கொண்டுடலாம் அப்படின்னு விருந்துக்கு கூப்பிட்ட உடனே பெருமானார் விருந்துக்கு போறாங்க, சாப்பிடுகிறார்கள். அந்த சாப்பிடப்பட்ட உணவுல விஷம் இருக்கு. ரெண்டு நபியும் இன்னொரு தோழரும் சாப்பிடுறாங்க. அந்த தோழர் கொஞ்ச நாள் கழிச்சு நோய்வாய்ப்பட்டு மூத்தாயிடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் தெரிஞ்சு போய் கேட்கறாங்க, என்னம்மா வச்சு கேட்கிற பொழுது அல்லாஹ் தஆலா வஹி அறிவிச்சாரு, அந்த மாதிரி விஷத்தை வச்சிருக்கு அப்படின்னு. இது முடிஞ்சுதான் அல்லாஹ் தஆலா அவரை காப்பாத்திட்டான் பெருமானாரை. ஆனால் ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியில பெருமானார் சக்கராத்துல இருக்கிற பொழுது சொல்றாங்க, ஆயிஷா, அன்றொரு நாள் ஹைபர் வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது ஒரு யூத பெண்மணி எனக்கு விஷம் விஷந்து வைத்த உணவை கொடுத்தாலே அந்த விஷம் என் தொண்டையை இப்ப அறுக்குது. ஏன் அல்லாஹ் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற பொழுது இந்த ஹதீஸுடைய முஹத்தீஸின் விளக்கம் தர்றாங்க. நபிக்கு எல்லா சிறப்பையும் அல்லாஹ் கொடுத்தான், இந்த சஹீதுடைய சிறப்பையும் கொடுக்கணுமோ என்னமோ என்றுதான் ரப்புல் ஆலமீன் வாழுகிற பொழுதே விஷம் கொடுக்கப்பட்டு தொடர்ந்து அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ வைத்து இறுதியாய் சுவனவாதி சஹீத் என்ற அந்தஸ்தையும் கொடுக்க வேண்டும் என்பதால் அந்த லேசான கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஹதீஸின்கள் விளக்கம் தர்றாங்க. இல்லாட்டி தேவையில்லையே, என்னைக்கு சாப்பிட்டதுக்கு என்னைக்கு வலிக்குதுங்க. அப்போ இந்த யூதர்கள் இருக்கிறார்களே, தொடர்ந்து நபியையும் இஸ்லாமியர்களையும் வெறுத்தேதான் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த டிராவல் முழுக்க அதுதான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர். அல்லாஹ்வால் விருப்பமானவர்கள் வேறு, அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர்கள் வேறு. அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டு அல்லாஹ்வால் கோபப்படுத்தப்பட்டவர்கள் யூதர்கள். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். எங்க திருத்தி யூதர்களை பத்தி இந்த திட்டு திட்டுறீங்கன்னு கேட்டுறக்கூடாது. நான் திட்டுறதில்லை, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. இந்த ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு சமூகம். யூத சமூகத்தை புரிந்து வாழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலஃபுல் யஹூத வன் நஸாரா, யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் மாற்றம் செய்யுங்கள், அப்பதான் நீ ஒரிஜினல் முஸ்லிம். இல்லங்கோ நான் மனித நேயங்கோ, அவங்களும் மனுஷன் தானுங்கோ, சேர்ந்து தாங்கோ, அப்படிலாம் போக முடியாது.
சில பேர் சொல்லுவான், மனித நேயத்தோட இருக்கணுங்க, அந்த சமூகத்தை ஏங்க அப்படி திட்டுறீங்க அப்படின்னு. நம்ம திட்டுறது இல்லை, அல்லாஹ் சபித்த சமூகம். புரிஞ்சுக்கணும், சில முஸ்லிம்களுக்கு புரியறது இல்லை. அல்லாஹ் சபித்த சமூகத்திற்கு முற்றிலும் மாறுபட்டு வாழ்ந்தால்தான் முஸ்லிம். இது ஆழமாக பதிவு பண்ணியது. காரணம், அவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமூகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களில் எல்லாருமே இஸ்லாத்தை அழிப்பான் இல்லையா? இதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதுல நம்பர் ஒன் யாருன்னு பார்த்தா கிறிஸ்தவனை விட ஒரு படி மேலே நிற்பவன் யூதன். இதை யாருங்க சொன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கோடிட்டு காட்டுகிறார். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போர் ஆச்சு காசாவை காசாவுல போரை பண்ணி. இவ்வளவு நாளும் இவ்வளவு முஸ்லிம்களுடைய அழுகைகள் எல்லாம் நெதன்யாகு போன்ற இஸ்ரேலினுடைய அந்த குடிமக்களுக்கு தெரியாம போச்சு. அங்கேயும் சில நல்லவர்கள் இருக்கலாம், அது வேற கணக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக கல்லை கண்ணை இறுக்கி பிடித்து கொண்டு உண்ண உணவில்லாமல் இருக்க இடம் இல்லாம எவ்வளவு எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமான செய்தி. அதை பார்க்கிற பொழுதெல்லாம் எத்தனை முறை நாம் துவா ஓதினாலும், மன ஆறுதலுக்கு நாம் துவா செய்து கொண்டாலும், அந்த காட்சியை பார்க்கிற பொழுதெல்லாம் வெந்தி விரும்பி எவ்வளவு முஸ்லிம்கள் கண்ணீர் வடிக்கிறார். எத்தனை இடங்களில் பிரார்த்தனை, கொஞ்சம் கூட மனசு அவனுக்கு இறங்கவே இல்லையே. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று தமிழ்ல சொல்லுவதை போல் ரப்புல் ஆலமீன் உனக்கு அடி இருக்கு என்பதை காமிப்பதற்கு தான் ஈரானை விட்டிருக்கிறான். அவன் நினைச்சு கூட பார்க்கல, ஈரானை கை வச்சா இந்த மாதிரியான ஒரு எதிர்வினை இருக்கும் என்று இஸ்ரேலும் அல்ல, இஸ்ரேல் ராணுவம் அல்ல, எவரும் எதிர்பார்க்கல. இவனை தூண்டிவிட்டு அமெரிக்காவும் எதிர்பார்க்கல. அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய கரடு முரடான அடிகளை கொடுத்து அடிக்க வைக்கிறான். ஒவ்வொரு போஸ்டுகளையும் வீடியோக்களையும் பார்க்கிற பொழுது அன்னைக்கு நீ செஞ்சதுக்கு வினை இன்றைக்கு நீ அறிவிக்கிற. காசா முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு ஒரு வீடியோ பார்த்தோம். பார்த்தா அவ்வளவு ரம்மியமாக அழகாக இருந்த அந்த காசாவை உருக்குலைந்து நூறு வருஷத்துக்கு பின்னால் தள்ளிட்டான். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ரெடி பண்ண முடியாது, நூறு வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா ஃபுல்லா தரமட்டம். இன்றைக்கு காசாவுடைய அந்த கட்டிடங்களை பார்க்கிற பொழுது எலும்பு கூடாக இருக்கு. பத்து வருஷத்துக்கு நோக்கி போயிட்டான். ஈரான் விடுற மாதிரி இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு தான் விடுவோம் என்ற அளவிற்கு அவர்கள் மூர்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இதிலே படிப்பினை, நீ எவ்வளவு ஆடினாலும் உங்களை துஆக்கள் வீணாகாது. அது அவனுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லுகிற செய்தி, நீ எவ்வளவு ஆடினாலும் ஒரு நாள் அடிக்கப்படுவாய், அடி வாங்கப்படுவாய். மனித குலத்திலே மனித இனங்களிலே ரத்தத்தை குடிப்பதற்கு நீ தயாராக ஆனால் உன் ரத்தத்தை ஒருவன் எடுப்பதற்கு இன்னொருவன் தயாராக இருக்கிறான் என்பதை மனித சமூகம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலக போலீஸ்காரன் அமெரிக்கா, அப்படித்தானே நம்ம மைண்ட்ல ஏத்தி வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படித்தானே புரிஞ்சு வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் நாட்டாம பண்ணிக்கிட்டு இன்னைக்கு அந்த நாட்டாமையை அலறி கொண்டிருக்கிறான். எந்த பக்கம் எப்படி போறதுன்னு தெரியல. ஈரானை தொட்டால் ஒரு மிகப்பெரிய விபரீதத்திற்கு வருவோம் என்பது அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் வாய் சவடால், வேற வழி இல்லை. கெத்த காமிச்சிட்டோம், பேசிட்டோம், சொல்லித்தான் ஆகணும். அமெரிக்கா ஒரு மூலையில இருக்கு, ஈரான் ஒரு மூலையில இருக்கு. உலக வரபடையில பார்த்தா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. எப்படா நீ அடிப்பன்னு பார்த்தா சுத்தி முஸ்லீம் நாடு. எல்லா முஸ்லீம் நாட்டிலையும் அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? ராணுவத்தை நிப்பாட்டி இருக்கிறான், போர் தடவாளங்களை நிப்பாட்டி இருக்கிறான். அந்த தைரியத்துல சொல்றான், அடிச்சா ஈரான் ஒண்ணும் இல்லாம போயிரும், அந்த ஆயத்தலி கமோனி என்பவர் சிறைபிடிக்கப்படுவார் என்றெல்லாம் கொக்கரித்தான் என்றால் அதற்கு காரணம் சுத்தி இருக்கிற முஸ்லீம் நாடு. ஒரு கட்டம் வரும், ஒரு காலம் வரும், ஒரு கால் ஈரானை அடிப்பதற்கு இவன் முயற்சி செய்து சென்றால் ஒரு மிகப்பெரிய விளைவை முஸ்லிம் நாடுகளே திரும்பினாலும் திரும்பிடுவான். எனக்கு எந்த நேரத்தில் அல்லாஹ் எதை சொல்றான்னு தெரியும் இல்லையா? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப். இன்றைக்கு முழு அடிமையாக மாறி இருக்கிற சவுதி அரேபியா அல்லாஹ் உள்ளத்தை புரட்டினான்னா அங்கிருந்து நீ ஈரான் அடிச்சா ஈரான் திருப்பி எங்க அடிப்பான்? அமெரிக்காவுடைய அந்த போர் தள தடவாளம் இருக்கிற இடத்துல அடிப்பான். அந்த இடம் எங்க இருக்கு? சவுதியில் தானே இருக்கு. சவுதி மக்கள் மேல விழுந்தா, இப்படி சுத்தி இருக்கிற ஆறு அரேபிய கன்றிகளின் மேலும் விழுந்தா, எல்லா முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்து திரும்பி விட்டால் அமெரிக்கா அடையாளம் இல்லாமல் போய்விடுவான். இன்றைக்கு இஸ்ரேல் உருக்குலைக்கப்பட்டு இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டுக் கொண்டிருப்பது ஒரு வகையில் இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லுகிறது. யாரும் யாரையும் அடக்கிவிட முடியாது, அன்பால் தான் வாழ முடியும். அப்படி வாழ்பவர்களுக்கு தான் வெற்றி. அடக்க நினைத்தால் ஒரு நாள் நீ அடக்கப்படுவாய். அது தனி மனிதனில் தொடங்கி ஒரு குடும்பம் தொட்டு ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டிற்கும் அதே கதிதான். ஒரு காலத்தில் ரஷ்யா நான் தான் என்று இருந்தார், அவன் ஓரம் கட்டப்பட்டு அமெரிக்கா. இன்றைக்கு அமெரிக்கா ஓரம் கட்டப்படுவதற்கு வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த போர்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இது அனைத்தும் ஒரு பக்கம் சென்றாலும் இன்றைக்கு நேத்து இரவு புதிய தலைமுறை செய்தியில ஒரு வீடியோ காட்சி வெளியாச்சு, செய்தி சேனல். அந்த காசாவுல இவ்வளவு பிரச்சனை, ஈரான் தான் அடிக்கிறானே, அப்பயாவது அமைதியா இருக்கியா? இப்ப இவ்வளவு ரத்த வெறி பாருங்க. அவன் அடிக்க துப்பு இல்ல, யார? ஈரான பதிலுக்கு அடிக்க துப்பு இல்ல. திரும்பவும் காசா மக்கள்லயே போய் குண்டுகளை போட்டு அந்த சிறுவன் அந்த வீடியோ பார்க்கும்போது மண் அள்ளி திங்கிறான். சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு பக்கம் இஸ்ரேல் அடி வாங்குதுன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் அவன் எங்க பலகீனமாக இருக்கிறார்களோ அங்க அந்த மக்களை திரும்பவும் கொன்று கொண்டிருக்கிறான். நேத்து நடந்தது. ஈரான் அடிக்க வேண்டியதல்ல, அப்போ அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கிற பொழுது எவ்வளவு அரக்கத்தனமானவர்கள், மூர்க்கத்தனமானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள். அவர்கள் மீது துளி கூட நாம் இறக்கப்படவே கூடாது. இது யார் நமக்கு கற்றுத் தருகிறது? கற்றுத் தருகிறார்கள் அல்லாஹ்வும் ரசூலும் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வால் கோபப்படுத்தப்பட்டவர்கள் யூதர்கள், யகூதிகள், நசராணிகள். அவர்களுக்கு மாற்றமாக நீங்கள் வாழ்ந்தால்தான். அவருக்கு மாற்றமான போர் செய்யறது இல்லை. அவன் வாழுகிற ஸ்டைலில் கூட உன்னுடைய வாழ்க்கை வழிமுறை வந்துடக்கூடாது. அவனோட சேர்ந்து வாழ்றது, அவன் சண்டை போடுறதுல ரெண்டாவது. அவன் வாழுகிற அந்த வாழ்வியல் வழிமுறை இருக்கிறது அல்லவா, அதில் கூட நீ உள்ளே வந்துடக்கூடாதுன்னா எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும். அப்போ அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யுங்க, ரப்பே யூத நசராணிகள் இருந்து இந்த இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் பாதுகாப்பாயாக என்று நாம் துஆ செய்து கொள்வோம். ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.